ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு தோட்டத்தை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதுதான் எங்களோட வீட்டு தோட்டம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மணத்தக்காளி கன்று விட்ருக்கோம். கீரை செடி நாங்கள் வீட்டிலேயே விட்ருக்கோம். அது தன்னாலே முளைச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அது கூடயே ஒரு தக்காளி செடியும் சேர்ந்தே நிற்கி அடியில் கொஞ்சம் காய் காய்ச்சிருக்கு. ஒரு நெல்லிக்காய் மரம் ஒன்று நிற்கி பாருங்கள். அது இன்னும் வந்து காய் காய்க்கலை, இப்போ இனிமே தான் ஃப்ரெண்ட்ஸ் காய்க்கும். ஒரு நெல்லிக்காய் மரம் நிற்கி. ஒரு மாங்கன்று வீட்டில் நிழல் காண்டி விட்டுருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கனகாமர ஆரஞ்சு கலர் கனகாமர பூ. இந்த பூ இது ஒரு மிளகாய் கன்று, கேரளா மிளகா, கொச்சி மிளகா கன்று. இது வந்து ஒரு குப்பை மேனி செடி, தன்னாலே முளைச்சி நிற்கி, நாங்கள் நட்டு வைக்கல. இது வந்து ரெட் கனகாமர பூ. இந்த பூ வந்து ரெட் கலரில். இந்த கன்று வந்து கொஞ்சம் ரேராக தான் கிடைக்கும், எல்லா இடத்துலையும் கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது வந்து சீத்தா கன்று, சீத்தா.